Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் புதிய பேருந்து நிலையம் அருகே அதிநவீன தொழில்நுட்பத்துடன் சிறந்த அழகு கலை நிபுணர்களை கொண்டு ஹேசல் boutique tailoring and beauty parlour திறப்பு விழா பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் பெண்கள் பயன்பெறும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய Hazel boutique tailoring and beauty parlour புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள எஸ்டிசி காலேஜ் சாலையில் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. சசிகலா ஜெயின்சன் மற்றும் சுதர்சனை கோபாலகிருஷ்ணன் ஆகியோரால் அமைக்கப்பட்டுள்ள Hazel boutique tailoring and beauty பார்லரின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் மருத்துவர் நிர்மலா பாஸ்கர் மற்றும் மருத்துவர் நிவேதா கார்த்திகேயன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளர் மாரியம்மாள் கலந்து கொண்டு குற்றுவிளக்கு ஏற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணின் மணியாய் நின்றாய் போற்றி, கைலை திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
இந்த நிகழ்ச்சியில் உற்றார் உறவினர்கள், தொழிலதிபர்கள், அழகு கலை நிபுணர்கள், முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஹேசல் boutique tailoring and beauty parlour உரிமையாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஹேசல் பியூட்டி பார்லர் நிறுவனத்தில் party makeup, bridal makeup, hair care, skin care, beauty care, hair colouring, hair grooming உள்ளிட்ட பல்வேறு வகையான அழகு கலைகள் அதிநவீன தொழில்நுட்பத்துடனும் சிறந்த அழகு கலை நிபுணர்களை கொண்டு செய்யப்படுவதாகவும் இதனை திருநெல்வேலி பெண்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அதன் உரிமையாளர்கள் வேண்டுகோள் விடுக்கும் பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
பெருமாள்புரத்தில் எஸ்டிசி காலேஜ் ரோட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிறப்பாக வந்திருக்கு. ஸோ வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் நல்லா சப்போர்ட்டாக நாங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுப்போம். டெய்லரிங்கில் வந்து கஸ்டமைஸ் டெய்லரிங், அவங்க என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்டாலும் அதை நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து நாங்கள் பியூட்டிஷியன் பார்லர்லேயுமே வந்து ஹேர் கேர் கிளினிக் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கஸ்டமரோட இதை சாட்டிஸ்ஃபை பண்ணி நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுப்போம்.
வணக்கம். நாங்கள் ஹேசல் பொட்டிக் அண்ட் டெய்லரிங் சேர்த்து பியூட்டிஷியன் பியூட்டி பார்லரோட சேர்த்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பொட்டிக்கில் வந்து சாரீஸ், குர்த்திஸ், லெஹங்காஸ், ஆல்மோஸ்ட் நைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் தான்.
Hazel Boutique uh, has been a very wonderful uh, team. I wish them a lot of success in future. I wish them to open a lot of centers and wishing the very best for my dear friend. Thank you.
வணக்கம். ஆம், நான் இந்த ஹேஷல் பொட்டிக்கும் இந்த பியூட்டி நல்லா செயல்பட வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன். அஹ் அஹ் சுதா மேம்க்கும் சசி மேம்க்கும் வாழ்த்துக்கள். மேல்மேலும் வளர வாழ்த்துக்கள்.